ஏற்புரை ஏற்பதற்கு திரு உதயகுமார் அவர்களை அன்போடு அழைக்கிறேன். வாருங்கள் திரு உதயகுமார் அவர்களே, உங்களுடைய ஏற்புரை.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு என்னுடைய அம்மா அப்பாவுக்கு ரொம்ப thanks சொல்கிறேன். அவங்களால தான் நான் வந்தது. வளர்த்து படிக்க வச்சு வேலைக்கு வாங்கி கொடுத்தேன், ரொம்ப thanks. அதுக்கப்புறம் நிறைய வேலையில் விட்டுட்டு டிஎம் சாரும் சீனியர் டிடிஎம் சாரும் சீனியராகவும் வந்ததுக்கு ரொம்ப thanks sir. அப்புறம் பல்ராமன், சரவணன் சார் எல்லாம் வந்ததுக்கு ரொம்ப thanks. Staffs. அதுக்கப்புறம் ஜான்சி ராணி சொன்னாங்க, காலைல இனிமேல் ரிட்டைர்மெண்ட் ஆன பிறகு ஃப்ரீ தான், மெதுவாக எழுந்திச்சிக்கலாம் ஒன்று. நான் எங்கேம்மா எழுந்திச்சிக்கிறது? காலையில் காலையில் எப்படியும் ஆஸ் யூஷுவல் ஆறு மணிக்கு எழுந்திச்சிடுவோம். அப்படி எழுந்திரிக்கலன்னா சமையல் கட்டினா ஒரு பாத்திரத்தை போட்டால் எழுந்திச்சிக்க வேண்டியதுதான். அதனால் இதெல்லாம் நான் பெருமையாக சொல்கிறேன். அவங்களும் ஒர்க் பண்ணுறாங்க, ஸோ நானும் ஹெல்ப் பண்ணுறது ஒன்றும் தப்பு ஒன்றும் இல்லை. ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணால் தான் வாழ்க்கை ஸ்மூத்தாக போகும். அதனால் அதை பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் எல்லோரும் வந்ததுக்கு ரொம்ப thanks. Senior DD வந்திருக்காரு. ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஐசிஎஃப் ஃப்ரெண்ட்ஸுங்கெலாம் வேறு வந்திருக்காங்க, ரொம்ப thanks. And A T M officers, எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ், சம்மந்திங்க வந்திருக்காங்க, மாப்பிள்ளை, சிஸ்டர் லாஸாக வந்திருக்காங்க, ரொம்ப ரொம்ப thanks. அதுக்கப்புறம் இந்த ஒலி ஒலி கொடுத்த சிஎம்இ டிபார்ட்மெண்ட்டுக்கும் சிஎஸ் டிபார்ட்மெண்ட்டும் ரொம்ப thanks. நன்றி.
நேரம் குறைவாக இருப்பதால் சீக்கிரம் முடித்து விட்டார் என்று நினைக்கிறேன். ஆ மேடம் நீங்க வாங்க, பேசுறதுக்கு வாங்க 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 வாங்க.
Good day to all. இங்கே வந்து நிறைய பேசணும்னு நினச்சேன், ஆனால் நேரம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஒரே ஒரு விஷயம், இங்கே நிறைய லேடிஸ் வந்திருக்காங்கன்னாங்க. என்னை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பொண்ணு பார்க்க வரும்போது அவர் டிபார்ட்மெண்ட்டில் ரெண்டு பேரும் ஒம்பது லேடிஸு. ஓகே, உள்ளே போனால் Shanthi, Karpagam, Bhavani, Latha. So I know the names of people. Okay, so அவங்க எல்லாரையும் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது ஒம்பது கேர்ள்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணார். என்ன எப்படி இருக்கும் பாருங்க, ஆ என் மனநிலை எப்படி இருந்திருக்கும்னு பாருங்க. ஆ சரி ஓகே அப்படின்னு. ஆனால் எல்லாரும் எப்போ பார்த்தாலும் சார் ரொம்ப நல்லவர் மேடம், சார் ரொம்ப நல்லவர் மேடம். அம்மா அடுத்தவங்களுக்கு நல்லவர், எனக்கு எப்படி அதை சொல்லுங்க அப்படின்னு கேட்கணும்னு தோணும். சரி, ஏ அப்படின்னு தோணும். ஆனால் நீங்கள் எல்லாரும் சொன்ன மாதிரி அவர் ரொம்ப நல்லவருங்க. என் பொண்ணு சொன்ன மாதிரி சத்தமே போட மாட்டார். நான் கல்லோட பேசினாலும் சரி, கண்ணால பேசினாலும் சரி, கையில கட்டையோட பேசினாலும் சரி, அவர் வாயிலிருந்து வார்த்தையே வராது. அவர் வாயிலிருந்து எப்பயும் வார்த்தையே வராது. அதே மாதிரி ஒர்க் டென்ஷன் எந்த நாளும் வீட்டில் காமிச்சதில்லை. எனக்கு ஆஃபீஸில் இது அது எந்த பந்தாவும் கிடையாது. நான் நிறைய காமிச்சிருக்கேன். நான் எக்ஸாம் போகணும், நான் டியூட்டி போகணும், எனக்கு லீவ் இல்லை, என்னால் முடியாதுன்னு நான் நிறைய காமிச்சிருக்கேன். ஆனால் அவர் ஒரு நாளும் காமிச்சதில்லை. என் பொண்ணு சொன்ன மாதிரி எல்லாரும் எனக்கு தான் பயப்படுவாங்களே தவிர அவருக்கு பயந்ததும் இல்லை. அதே மாதிரி ஆல் ஃப்ரெண்ட்ஸ், அதுவும் இந்த லாஸ்ட் ஃபோர் இயர்ஸ் நிறைய பிரெயின் ஸ்டெம் என்னன்னா எப்போ பாரு விழா கொண்டாடினீங்க. பொங்கல் விழா, இது உமன்ஸ் டே, இந்த விழா அந்த விழா, எப்போ பார்த்தாலும் விழா. கடைசியாக பர்த்டே விழாலாம் கொண்டாடினீங்க. எல்லாரோடைய பர்த்டேவும் கொண்டாடி ஒரு எப்பயும் வந்து மகிழ்ச்சியாக வச்சுருந்தீங்க. நிஜமாக அவர் வந்து ஆஃபீஸ் அந்த வந்து வரும்போதெல்லாம் களைப்போட ஒரு நாளும் வந்ததில்லை. ரொம்ப அமைதியாக அன்பா. ஸோ இங்கே இருந்தவங்க எல்லாரோடைய ஆதரவுனால மட்டும்தான் அந்த, ஏன்னா யாருமே அவரை ப்ரெஷர் பண்ணல. ப்ரெஷர் பண்ணியிருந்தா நம்மளுடைய டென்ஷனை வந்து வேறு இடத்துல காட்ட வேண்டியது வரும். அதுக்கு உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நிஜமாக அவர் வந்து God gift for me and thank you very much once again for all employees to work together. And நிச்சயமாக அவரை நல்லா பார்த்துக்கிறேங்க. நான் உள்ளே வந்ததுலேருந்து ஒரு பதினஞ்சு பேர் சொல்லிட்டீங்க, அவரை நல்லா பார்த்துக்கோங்க, நல்லா பார்த்துங்க, என்ன பார்த்துக்க சொல்லுங்க. இனிமேல் தான் நீங்கள் தான் சொன்னீங்களா, you have a lot of time, so you have to work with me to lot of times இல்லையா? அதனால என்ன கொஞ்சம் நல்லா பார்த்துக்க சொல்லுங்க, ஓகேங்களா? நிஜமா அவரை நான் நல்லா பார்த்துக்கிறேங்க. பார்த்ததுனால தான் இன்னைக்கு வந்து நல்ல உதயகுமார் அப்படின்னு வாங்கியிருக்காரு. நானும் அவரை டென்ஷன் படுத்தாம அனுப்பிச்சிருக்கேங்க ஆஃபீஸ்க்கு. அதையும் வந்து நீங்க ஒத்துக்கணும், ஓகேங்களா? Thank you, thank you very much and thank you everybody once again. Thank you sir, thank you.
தெரிஞ்சிருந்தா மேடம் முதல்ல பேச வச்சிருக்கலாம் அழகா. அவங்க விட்டாங்க, சான்ஸ் விட்டுமே மேடம். ஆனா நீங்க சொன்னதுல எல்லாமே லேடிஸ் பேர் தான் இருந்தது, ஒரு கூட ஜென்ஸ் பேர் சொன்னதா சொல்லி அவரு அது சொன்னாரா? இல்ல.